வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான Evening Snacks தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இந்த பாப்பா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சிவானி பாப்பாவோட ஃப்ரெண்டு. பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிணி. ஏற்கனவே வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. இந்த பாப்பாவுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. ஸ்நாக்ஸ்ன்னொன்னே எல்லாம் வந்து ரவுண்டாக உட்காந்துருக்காங்க பாருங்க. இன்னைக்கு வந்து ஸ்கூல் லீவு வேற, அதனால வந்துட்டாங்க. ம் ஏன்னா கரிஷ்மா வேற ஸ்கூல் போச்சு. ம்
எங்களுக்கு பெரியம்மா எதுவும் வேலை தரலையா?
உங்களுக்கு இன்னைக்கு ஒரு வேலையும் கிடையாது, ரெஸ்ட்டு.
ஆமாம்,
ஏன்னா இதில் அதிகம் வேலை கிடையாது, அதனால நானே பார்த்துருவேன். நீங்கள் வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டு மட்டும் உட்காந்துருங்க போதும்.
ஸ்கூல் போகிறால மிருதுளா, அதனால பெரியம்மா ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க உனக்கு.
ஆமாம், இன்னைக்கு ஸ்கூல் லீவுனால வந்திருக்கு மிருதுளா.
ஹரிணிக்கு பாருங்கம்மா முடிய. பா.
நீளமான முடி.
ஆமாம், ஒட்டு முடி இல்லை ஹரி, அது உண்மையான முடி தான்.
வெங்காயம்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து பிரெட் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த பிரெட்டில் வந்து இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அந்த அதெல்லாம் நமக்கு தேவையில்ல, நடுவில் உள்ளது மட்டும்தான் தேவை.
என்ன இங்கே மூணு பேர் வாயிலையும் அரையல் நடந்துக்கிட்டு இருக்கு.
ப்ரெட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ இதே மாதிரி நாலு சைடும் உள்ளதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றலாம், வேஸ்ட் பண்ணாமல்.
ம் ஓகே. நீங்கள் வச்சாலும் இங்கே இருக்காது.
அதுக்கு முன்னாடியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் பாப்பா?
ஆமாம், மிருதுளாவை பாருங்க, எப்படா அந்த ஓரத்தை எடுத்து தருவாங்கன்னு ஒரு பார்வை பார்க்குது.
அதை விட அதை டீயில் நனைச்சி சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ப்ரெட்டில் வந்து இந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த ப்ரெட்டை வந்து என்ன பண்ணணும்னா தண்ணியில் வந்து நனைச்சி எடுத்துக்கலாம். பச்சை தண்ணியில் தான் நனைக்கணும். இப்படி லைட்டாக அப்படி நனைச்சாலே போதும். அப்படியே கையை வச்சு நல்லா அழுத்தி பிழிஞ்சிடலாம். தண்ணியே இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். லைட்டாக அப்படி நனைச்சாலே போதும்.
ப்ரெட்டு எல்லாத்தையும் தண்ணியில் நனைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட வந்து தேவையான பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொத்தமல்லி தழை, இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதையும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகாத்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் கப் வந்து அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் வந்து நல்லா வந்து கலந்து விடணும். ஏன்னா நம்ம ப்ரெட்டை வந்து தண்ணியில் நனைச்சி எடுத்துருக்குறோம், அந்த தண்ணியே வந்து போதும். எல்லா பொருளையும் சேர்த்து பிசையும் போது நல்லா அழுத்தி வந்து பிசைங்க. பாருங்கள், நான் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இந்த ப்ரெட்டு, வெங்காயம் இதில் உள்ள தண்ணியே வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி சேர்த்தோம்னா ரொம்ப வந்து மாவு லூஸ் ஆகிடும். பாருங்கள், எல்லா பொருளும் சேர்த்து மாவு வந்து பசைஞ்சிட்டேன். இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா அப்படி வந்து உருட்டிக்கலாம். நமக்கு வந்து எந்த ஷேப்பு தேவையோ அந்த ஷேப்பில் வந்து போட்டுக்கலாம். மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க, அப்போ தான் வந்து ஒட்டாது. பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி வந்து செய்ய போகிறேன்.
கரிஷ்மா வெ வெயிட்டிங்கில் இருக்க,
வெயிட்டிங், இன்னைக்கு ஒரு வேலையும் கிடையாது.
அதனால தான் கரிஷ்மா சோகமாக உட்காந்துருக்கு, பெரியம்மா ஒரு வேலையுமே கொடுக்கலையேன்னு.
பாருங்க, எல்லா மாவையும் வந்து உருட்டி எடுத்துட்டேன். நான் வந்து ரெண்டு ஷேப்பில் செஞ்சுருக்கிறேன். நீளமாக ஒரு ஷேப்பும் அப்புறம் வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து உருட்டி வச்சுருக்கிறத வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே நம்ம வந்து கிண்டி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் வந்து அப்படியே விட்டுறணும். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பரட்டி விடணும்.
கரிஷ்மா, பாவாடெல்லாம் அழகா இருக்கு.
பாருங்க, ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா ப்ரௌன் கலர்ல மாறி இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பார்க்கும்போதே. அடுத்து உருண்டை பாருங்க, இதுவும் வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பரா இருக்கு பாரு பாப்பா.
ம்
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் போல. ஆ சவுண்டு கேக்குது பாருங்க.
ஆமாம்.
எல்லாமே வந்து எண்ணெயில பொரிச்சு எடுத்துட்டேன். எல்லாமே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் பிள்ளைங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சரி, சாப்பிட்றலாமா? எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோ. ம் உருண்டை எடுக்குது கரிஷ்மா. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ம்
நீங்கள் சாப்பிட்ற பார்த்தா எனக்கு எச்சூதே.
செமையாக இருக்கு.
நல்லா டேஸ்டாகவும் இருக்கு.
ஹரி கொடுக்குறான் மறுபடியும் வாங்கி.
கொடுங்க, thank you. ம் செம்ம டேஸ்ட்டுமா.
ஹரிணி எப்படி இருக்கு?
சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கு.
ஹரி எப்படி இருக்கு?
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கு.
இன்னைக்கு ஹரிணி வரையும் எல்லாம் விளாண்டுக்கிட்டே கிடந்தாங்க. ஏம்மா?
ம் செம்மையா இருக்கு.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கு சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. எடுத்து ஹரிணி.
எல்லாருக்கும் உருண்டை தான் போட்டுக்க போலமா ஹரிணிக்கு கிடைக்குமா?
ம் ஆமாம்.
இன்னைக்கு வந்துட்டு அக்கா வந்து ப்ரெட்டை வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாப்பாவோட ஃப்ரெண்டு வந்து இருந்துச்சு. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சூப்பராக அக்கா செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்கு. ஆனால் எண்ணெயும் குடிக்கலக்கா. ப்ரெட்டு வந்து எண்ணெய் குடிக்குமாங்களா, அவ்வளோ எண்ணெய் குடிக்கல.
ம் எண்ணெயெல்லாம் குடிக்கவே இல்லை, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு சாப்பிட்றதுக்கு.
சூப்பராக இருக்கும்.
அதுக்குன்னு
நல்லா இருக்கும்.
பிரெட்டு என்னலாம் குடிக்காது சித்தி. நான்
இல்லை இல்லை ப்ரெட்டில் போ ப்ரெட்டு எண்ணெய் உரியும் இல்லக்கா.
உரியும்.
உரிய தான் செய்யும், குடிக்காது.
ஓ அப்படியா?
ஓ குடிக்காததான் குடிக்காததான்
அதுக்கு ஒன்றும்
ஆமாம்.
உரியுந்தா.
அதுக்கு உயிர் இல்லை.
ம் நல்லாயிருக்கும்.
இந்த இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்
பசங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குங்க பாருங்க, எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க.
சூப்பராக இருக்கா.
வெளியில் உள்ளவங்களுக்கும் கிடையாது.
இன்னும் க ரெண்டு மூணு தான் கிடக்கு. அது வந்து தர்சன் சாரத்துக்கெல்லாம் கொடுக்கணும்.
ஆமாம்,
அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இப்போ அவங்களுக்கு வச்சுருக்குறோம். கண்டிப்பாக நான் செஞ்சது வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாம்.
மறக்காம நான் செஞ்சது மாதிரியே செஞ்சு பாருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம்.
அப்புறம் கமெண்ட்டும் பண்ணிடுங்க, அதை விட்டுட்டாங்க.
ஆமாம்.
ஆமாம்,
இது என்னது, சாஸ் போட்டு சாப்பிடுங்க.
ஆ,
ஆ சாஸ் தொட்டு சாப்பிடுங்க.
எங்கள்கிட்ட சாஸ் இல்லை,
டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் அது இல்லை, அதனால நாங்கள் வந்து சும்மா சாப்பிட்டுட்டோம்.
இல்லை நாங்கள்லாம் அதனால தக்காளி தக்காளி வந்து ரேட்டு கம்மியாக இருந்தால் நாங்கள் ஏதாவது பண்ணியிருப்போம்.
அவ்வளோதான்.
தக்காளியை வச்சு தக்காளியே ரேட்டு வச்சு வச்சா இருக்கா, அதனால நாங்கள் எதுவும் செய்யலை.
இப்போ தக்காளி விலையே ரேட்டு எச்சா விற்கிது.
சித்தி ஒரு தக்காளி வாங்கி அரைச்சி.